ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்ததுனால எங்கள் அண்ணி வீட்டை நீ உங்களுக்கு காமிக்க போகிறேன். எங்கள் அண்ணி வீடு, கார்டன் எல்லாம் முதல்ல கார்டனை பார்த்துருவோம் இன்னைக்கு. நாளைக்கு வீட்டெல்லாம் பார்க்கலாம் என்ன. ஓகே, இங்கே பாருங்க, முதல்ல பாருங்க ஊஞ்சல் இருக்கு பாருங்க, ஊஞ்சல். எங்கள் அண்ணி வீட்டில் வந்தோன்னா நாங்கள் அந்த ஊஞ்சலை உட்காந்து தான் இப்படி ஆடுவோம். அப்புறம் அப்படியே வந்தோம்னா பின்னாடி வாங்க பாருங்க, அப்படியே செடியெல்லாம் அப்படியே பண்ணுங்க.
இப்படி பண்ணுங்க.
கனகாம்பரம், இது பிச்சு பூ, பிச்சு செடி.
பிச்சி பூ பப்பாளி வேற ஆடிட்டாங்க யாரோ, அதான் இதாயிடுச்சு. கனகாம்பரம் பாருங்க,
இது கனகாம்பரம், இது கொய்யா செடி.
கொய்யா மாதிரி இருக்கு.
வெத்தலை செடியை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பெரிய வெத்தலை, நல்லா அழகா பெருசா இருக்கு பாருங்க.
ம்
நல்லா பறிச்சு சாப்பிடலாம் பாருங்க. ரோஸ் செடி, ஆமா எல்லாம் ரோஸு அது இதுன்னு நிறைய செடி வச்சிருக்காங்க.
சாப்பிட்றதுலேயே இருக்காங்க. கனகாம்பரம் தான் நிறைய. எங்கள் அத்தை கனகாம்பரம் ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாருங்க மல்லி செடி. வேப்ப மரத்தை பாருங்க, மேலே வளர விடாம கீழே வளர விட்டுருக்காங்க எங்க அண்ணி.
அடுத்து பாருங்க, ஏம்மா தழுக்கம்மா
வேப்ப மரம் எப்படி இருக்கு? இங்கெல்லாம் காக்கடை பூ, கனகாம்பரம் பூ. எங்கள் அண்ணி வந்து ஒரு பூ பைத்தியம். அதனால செடி பூனா பைத்தியமாக பேச அது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டே இருப்பாவ.
சைக்கோ ஆயிட்டாங்க.
தண்ணியை பாருங்க, எவ்வளோ தண்ணி பிடிச்சி வச்சிருக்காவன்ட்டு. அவளும் தண்ணியாக தான் பிடிச்சி வச்சிருப்பாவ. இங்க பாருங்க தொட்டி, தொட்டி தண்ணியாக தான் பிடிப்பாவ.
இங்கே இருங்க மல்லி, இது என்னதுமா முல்லையே பாருங்க, நிறைய இருக்கு.
இது முல்லை, முல்லை முல்லை பார்த்துருக்கீங்களா? முல்லை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நிறைய பூ வச்சிருக்கு மொட்டு. அப்படியே வாங்க, குனிஞ்சு வாங்க.
முன்னாடி போ.
இங்கே சின்னதாக கனகாம்பரம், இதில் ஒரு பப்பாளி வச்சுருக்காங்க.
கிரேந்தி, ஆமாம் கிரேந்தி இருக்கு.
ஆமாம், கிரேந்தி. இங்கே பாருங்க, இதில் ஒரு கிரேந்தி நோஞ்சு போச்சு.
கிரேந்தி மாதிரி
இது தக்காளி செடி. தக்காளி பாருங்க சின்னதாக காய்ச்சிருக்கு.
காய்ச்சிருக்கு. இந்த அங்க சைடு இது செடி
ஆமாம், அப்படியே இங்கே வந்தால் இங்கே இது இருவாச்சி. அடுத்தல இது எலுமிச்சை செடி.
மல்லி செடி இருவாச்சு இல்லை.
அடே மல்லியா?
மல்லியா இருவாச்சின்ட்டாங்க.
அடே சரி சரி, மல்லி இருவாச்சின்னு தெரியாமல் சொல்லிட்டேன் பார்த்துடுங்க.
இங்க இருக்க என்ன அழகா இருக்கு, பச்சை பச்சைன்னு.
இது சின்ன பப்பாளி. இங்கே பாருங்க கத்தரிக்காய் செடியை பாருங்க, கத்தரிக்காய் காய்ச்சிருக்கு.
வெள்ளை கத்திரிக்காய், எக் பிளான்ட். கனங்க வரது பாருங்க, அங்கங்க வச்சிருக்காங்க.
ஆமாம், கனகம். எங்கள் அண்ணி பூனா பைத்தியமாக பார்ப்பாங்க. அதனால இங்க பாருங்க மாதுளை மரம். மாதுளை மரத்தில் ஒரே ஒரு காய் இருக்குது பார்த்துடுங்க. இங்க பாருங்க ஒரு மாதுளை காய்ச்சிருக்கு.
எங்க ம் இங்க பாருங்க,
அப்புறம் பறந்ததா எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் கார்டனை பாருங்கங்க ஃபுல்லாக. இது வந்து நம்ம இந்த சளிக்கு அரைச்சி கொடுப்போம் ஓம இலை. இது ஓம இலை தொட்டி ஃபுல்லாகவே இருக்காது, அதனால தொட்டியே எங்கன்னு தெரியல. இதெல்லாம் பூசணிக்காய். அப்படியே பாருங்க, பூசணிக்காய் நாங்கள் காமிக்கிறோம் இப்போ.
பாருங்க பூசணிக்காய் பாருங்க, இங்கே ஒன்று இங்கே இருக்கா.
இங்கே ஒன்று இருக்கு.
அப்படியே வாங்க, அப்போ என்னையும் காமிச்சிட்டே இருக்கணும் நீ கூட விட, அப்போ தான் பார்ப்பாங்க.
ஒன்று பாருங்க, துளசி.
துளசி, ஆமாம் துளசி. அப்புறம் வாடாமல்லி செடி பார்த்து ரொம்ப நாளாச்சு. இது மல்லி செடி தானா, ஆனால் நோய் விழுந்துருச்சு. வாடாமல்லி பார்த்து ரொம்ப நாளாச்சு. யாரெல்லாம் வாடாமல்லி இப்போ பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
சீப் மாதிரி அழைக்கலாம்ல காஞ்சோன்னே.
அழகாக இருக்கும் நம்ம தலையில் வைக்க. நாங்கள் இது வந்து செண்டு பூவில் வச்சு நாங்கள் தலையில் வைப்போம். பாருங்க, முருங்கை மரம் சின்னதாக வச்சுருக்காங்க. அப்புறம் இது என்ன செடி?
அப்புறம் இங்கே மல்லி மல்லி
முள்ளு கனகாமரமா, மஞ்சள் கலரில் பூக்கும். அப்புறம் பாவக்காய் பாருங்க,
முல்லை படர்ந்து கிடக்கு. ஏ அம்மா, நான் பார்க்கவே இல்லை.
பாவக்காய் பற்றியெல்லாம் பாவக்காய் அங்கே சின்னதெல்லாம் நிறைய கிடக்குது, நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது.
அது பூசணிக்காய் பெரிய பழத்தை காமிங்க.
அப்புறம் கோவங்காய் எல்லாரும் பார்ப்பீங்களா? நம்ம ஊரில் கோவங்காய் பண்ண போடுங்க.
கோவக்கா.
இது அதை நினச்சி நம்ம இதை கடிச்சிட்டோம் வைங்களேன், கசந்து கிடக்கும், திங்க ஆகாது. அதனால கொடி கொடியாக கோவங்காய் இருக்கு, ஆனால் யாரும் திங்க மாட்டாங்க அந்த ஊரில். பழுத்தா மட்டும் தான் திம்போம். இது பாருங்க மணல் தக்காளி, மணத்தக்காளின்னு சொல்லி இந்த பழத்தை சாப்பிட்டா குடல் புண்ணாரும் இந்த இலையெல்லாம் வதக்கி சாப்பிடலாம்.
மணத்தக்காளி. ஏ எனக்கு வேணும்.
அதனால இப்போ பழத்தை சாப்பிடலாம்.
ம் பரவடிப்போம். இங்கேருந்து
அப்புறம் இதெல்லாம் இதுதான் இருவாச்சியோ,
இது இருவாச்சி.
அம்மா புடி பூச்சி இருக்கு.
இது இருவாச்சி. சரி,
அதுதான் இருவாச்சான்.
மொட்டு மொட்டு வச்சிருக்கு பாருங்க அதில்.
இருவாச்சி. வா, முள்ளு கனகாமரம் எவ்வளோ கிடக்கு பாருங்க. நிறையா முள்ளு கனகாமரம் எல்லாம் பூ மஞ்சள் கலரில் பூக்கும், முள்ளு குத்தும். ஆனால் கூட எங்கள் அண்ணி பூவுக்காக அவ்வளோத்தையும் வளர்த்து இப்படி ஃபுல்லாக படர்த்தி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க அந்த இது கருவேப்பிலை.
ம்
நான் அம்மா உள்ளே போய் நிற்கேன். இங்கே பாருங்க பாருங்க, இப்போ நாங்கள் விற்பனைக்காக வச்சுருக்கோம் இந்த காயெல்லாம்.
இது ஒன்று இந்த ஒன்று இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே ஒன்று பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
எங்கள் அம்மா கைக்கு அது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
சும்மா எங்கள் அண்ணி வந்து சாப்பிட்டு போட்ட விதையில தான் முளைச்சிருக்கு இதெல்லாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு பெரிய மாதுளை மரம் நிற்கு, அது பக்கத்துலேயும் ஒரு பூசணிக்காய் இருக்கு பாருங்க கீழே, தெரியுதா?
ம் கையில் லைட் ஆகிடு.
தெரியல.
அந்த இலை இருக்குமா, அதில் ஒரு இலை எப்படி கீழே நவுட்டு இந்த இலைய அது இல்லை இன்னும்.
இப்படி மடக்கணும்டா, இங்கே மடக்க, ஏன் மேக்க மடக்கு.
ஆ தெரியுது தெரியுது.
பாருங்க எவ்வளோ பெரிய இதா இருக்கு.
இப்படி எடுடா நீ, இங்கே எடு, அப்படி எடு. ஆ
இந்த மாதுளை மரம் பூரா முள்ளு குத்துது, எப்படி இருக்குமா?
ஆமாம் ஆமாம், தெரியல காய்.
இங்க கத்தரிக்காய் பாருங்க, எவ்வளோ அழகா செல்லமா அழகா இருக்கு பாருங்க. கத்திரிக்காய் சூப்பரா இருக்குல்ல?
முட்டை மாதிரியே இருக்குது பார்க்க.
நல்ல
இந்த சைனாக்காரங்க முட்டை வச்சுட்டு உடைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரியே இருக்குது பார்த்தா.
அழகான கத்திரிக்காய். இதுல ஒரு மாதுளை மரம். அடுத்தெல்லாம் அப்படியே வந்தோன்னா அங்க பாருங்க செடி புதக்குழுமே கால் உள்ள போகுது.
இது வந்து சுண்ட வத்தல். சுண்ட வத்தல்னா உங்களுக்கு தெரியும், வத்த குழம்புலாம் இப்போ அவளை அதுக்கு பறித்து போடுறது தான். ஆனால் இன்னும் காய்க்கலை, காய்ச்சா போட்டிருக்கலாம்.
கருவேப்பிலை.
இது வந்து ஒரு கருவேப்பிலை.
அம்மா அதுக்குள்ளே போய் எடு.
அடுத்தாப்புல தக்காளியை பாருங்க. தக்காளியை பற்றிலாம் எவ்வளோ அப்படியே அழகாக காய்ச்சி கிடக்கு பாருங்க.
கனகாமரம் கனகாமரம் ரெண்டு
எல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே அடுத்தால இங்கே பாருங்க, தக்காளியை
மோகரா மோகரா.
எல்லாம் கீழே காய்ச்சி காய்ச்சி இருக்குது பார்த்துருங்க. பார்க்க அப்படி கொத்து கொத்தாக தக்காளி காய்ச்சிருக்கு. எல்லாம் எங்கள் அண்ணியோட வளர்ப்பு. அழகாக நல்ல வளர்த்துறோம். செடின்னா ரொம்ப பாசம், செடி மேலே ஒரு பிரியம். இங்கே பாருங்க ரோஸ் பூ. அடுத்தால பாருங்க இங்கே கனகாம்பரத்தை. வீடியோ என்ன எடுக்கணும், நிறைய எடுக்கலாம். அவ்வளோ செடி வச்சுருக்காவ கனகாம்பரத்தில். பப்பாளி அது இதுன்னு எல்லாம் வச்சுருப்பாவ.
இது என்ன
நிறைய தக்காளி, மிளகா செடி அண்ணா அதில் ஒன்று நிற்கு.
அது இன்னும் சின்னது இருக்குல்ல.
இங்கே பாருங்க, இது திப்பிலி சொல்லுவாங்க. திப்பிலி வெத்தலை மாதிரியே தான் இருக்கும் பார்க்க. திப்பிலி ஆனால் திப்பிலி செடி. இதில் ஒரு கத்தரிக்காய் செடி நிற்கு. எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்க.
அம்மா நரிவாள் பாரு.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க சுண்டோத்த செடியே பூத்துருக்கு பாருங்க.
அம்மா நரிவாள் காமி.
ரொம்ப தான் காய்க்கும். காய்ச்ச பிறகு அதை காய வச்சு நம்ம வத்த குழம்பு வைக்கலாம். அழகாக இருக்கும். பச்சையாகவும் வைக்கலாம். இருந்தாலும் இப்போ பச்சையில் வைக்கிறது காஞ்சி ரெண்டும் வைக்கலாம்.
கீரை மல்லி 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 மட்டும்தான்.
மல்லியை பாருங்க,
வெளியே வெக்கவே பட முடியல.
மல்லி செடி
வெக்கவே பட முடியல என்னால.
அத்தை ஷூ.
இங்கே பாருங்க. மல்லிலாம் எவ்வளோ அழகாக முட்டை வச்சிருக்கு.
சொல்றது.
நாங்கள் வீடியோ பண்ணுறதுக்கு வெக்கப்படாமல் பண்ணுறோமா, அப்போ தானே எல்லோரும் பார்ப்பீங்க என்ன. அதனால் அழகாக எடுத்துருக்கோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அம்மா நரிவாள்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆமாம்,
என் மைனி கொண்டு
இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணி வந்து செடிக்கு களை பிடுங்குறேன்ட்டு எப்படி பிடுங்கிட்டு இருக்கா பாருங்க. கை பொடுக்கு பொடுக்குன்னு வரும் களை பிடுங்குறதுக்கு. கடலை பிடுங்குறது. ஒரு நாள் கடலை பிடுங்க போனால் காமிக்கிறோன்னே, அதெல்லாம் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறோம்.
ஆமாம்
இப்போ இல்லாட்டி மே மாதம் என்ன நீ?
ஆமாம்.
ஆமாம், அப்படி நாங்கள் எடுத்து போடுறோம்.
நரிவாள் பாருங்க, நரிவாள்.
இதுதான் எங்கள் அண்ணியோட கார்டன். எல்லாரும் பிடிச்சிருக்கவங்களாம் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வீடியோலாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்பவுமே போட்டாச்சா?
எத்தனை வாட்டி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நாங்கள் சொன்னாலும் நிறைய பேர் லைக் பண்ணுறது கிடையாது, பார்க்குறது கிடையாது. ஒழுங்காக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஏ என்ன இவ்வளவு போட்ட?